ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 5/11/2025. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இந்த முழு உலகமே நோயாளிகளின் பெரிய மருத்துவமனையாகும். பாபா முழு உலகத்தை நோயற்ற உலகமாக்குவதற்காக வந்துள்ளார். கேள்வி: எந்த ஒரு நினைவு இருந்தது என்றால் ஒருபொழுதும் மனச்சோர்வு அல்லது துக்கத்தின் அலை வர முடியாது. பதில்: இப்பொழுது நாம் இந்த பழைய உலகம் மற்றும் பழைய சரீரத்தை விடுத்து வீட்டிற்கு செல்வோம். பிறகு புதிய உலகத்தில் மறுபிறவி எடுப்போம். நாம் இப்பொழுது ராஜயோகம் கற்றுக்கொண்டு இருக்கின்றோம் ராஜ்யத்திற்கு செல்வதற்காக. தந்தை குழந்தைகளாகிய நமக்காக ஆன்மீக ராஜஸ்தானத்தை, அதாவது ராஜதானியை ஸ்தாபனை செய்து கொண்டு இருக்கிறார். இதுவே நினைவில் இருந்தது என்றால் துக்கத்தின் அலைகள் வர முடியாது. பாடல்: தாயும் நீயே தந்தையும் நீயே. ஓம் சாந்தி. இந்த பாடல் ஒன்றும் குழந்தைகளாகிய உங்களுக்காக இல்லை, புதியவர்களுக்கு புரிய வைப்பதற்காக உள்ளது. நாம் எவ்வளவு அறிவற்றவர்களாக ஆகியிருந்தோம் என்பதை குழந்தைகள் புரிந்துள்ளார்கள். இப்பொழுது தந்தை நம்மை அறிவாளியாக ஆக்குகிறார். எப்படி பள்ளிக்கூடத்தில் படித்து குழந்தைகள் எவ்வளவு அறிவாளிகளாக ஆகிவிடுகிறார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் அறிவினால் வழக்கறிஞர், இன்ஜினியர் ஆகிறார்கள். இங்கேயோ ஆத்மாவை அறிவாளியாக ஆக்க வேண்டியுள்ளது. பாபா சொல்கிறாங்க, படிப்பது கூட ஆத்மாதான். ஆத்மா சரீரத்தின் மூலமாக படிக்கிறது. ஆனால் வெளியில் கிடைக்கும் அனைத்து கல்விகளும் குறுகிய காலத்திற்கு சரீர நிர்வாகத்தின் பொருட்டாகும். அது ஒரு பிறவிக்கு தான். ஆனால் இங்கே படிக்கக்கூடியது 21 பிறவிக்கு அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, இந்த முழு உலகமே மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் ஆகும். இதில் மனிதர்களும் தூய்மையற்றவர்களாக நோயாளிகளாக இருக்கிறார்கள். ஆயுள் கூட மிகவும் குறைவாக இருக்கிறது. திடீரென்று மரணத்தை அடைந்து விடுகிறார்கள். காலனின் பிடியில் வந்து விடுகிறார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் பாரதத்திற்கு மட்டுமல்ல, முழு உலகத்திற்கும் மறைமுகமான வழியில் சேவை செய்கிறீர்கள். முக்கியமான விஷயமாவது தந்தையை யாரும் அறியாமல் உள்ளார்கள்.
மனிதர்களாக இருந்தும் கூட பரலௌகிக்க தந்தையை அறியாமல் உள்ளார்கள். அவரிடம் அன்பு கொள்ளாமல் இருக்கிறார்கள். பாபா சொல்றாங்க, இப்பொழுது என்னிடம் அன்பு கொள்ளுங்கள். என்னிடம் அன்பு வைத்து வைத்து நீங்கள் என்னுடனேயே திரும்பிச் செல்ல வேண்டும். வீட்டுக்கு பாபா கூடவே போகணுன்றார். திரும்பிச் செல்லாத வரை அதுவரை இந்த சீச்சி உலகத்தில் இருக்க வேண்டியுள்ளது. முக்கியமாக தேக உணர்விலிருந்து ஆத்ம உணர்வுடையவர் ஆகாதவரை எதற்கும் பயனில்லை. தேக உணர்வுடையவராகவோ எல்லோரும் இருக்கிறார்கள். நாம் ஆத்ம அபிமானி ஆவது இல்லை, தந்தையை நினைவு செய்வது இல்லை என்றால் நாம் முதலில் எப்படி இருந்தோமோ அப்படியே இருப்போம் என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். பாபா சொல்கிறாங்க, முக்கியமான விஷயமே ஆத்ம உணர்வுடையவர் ஆவது தானே தவிர படைப்பை அறிந்து கொள்வது பற்றி கிடையாது. படைப்பவர் மற்றும் படைப்பை பற்றிய ஞானம் என்று பாடப்படுகிறது. அப்படியின்றி முதலில் படைப்பு, பிறகு படைப்பவர் பற்றிய ஞானம் என்று கூற மாட்டார்கள். முதல்ல படைப்பு கர்த்தா, அவர்தான் தந்தை. ஹே காட்ஃபாதர் என்று கூறப்படுகிறது. அவர் வந்து குழந்தைகளாகிய உங்களை தனக்கு சமமாக ஆக்குகின்றார். தந்தையோ எப்பொழுதுமே ஆத்ம உணர்வுடையவராகவே இருக்கவே இருக்கின்றார். எனவே அவர் சுப்ரீம் ஆவார். பாபா சொல்கிறாங்க, நான் யாருக்குள் பிரவேசம் செய்துள்ளேனோ அவரையும் ஆத்ம அபிமானியாக ஆக்குகின்றேன். அவரை மாற்றுவதற்காக அவருக்குள் பிரவேசம் செய்கின்றேன். ஏனென்றால் இவரும், அதாவது பிரம்மாவும் தேக அபிமானியாக இருந்தார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை சரியான முறையில் நினைவு செய்யுங்கள் என்று இவருக்கும் கூறுகின்றேன். ஆத்மா உடலிலிருந்து வெளியேறிவிடும் பொழுது இரண்டாக ஆகிவிடுகிறது அல்லவா? அதாவது ஆத்மா வேற உடல் வேற ஆயிடுது இல்லையா? ஆத்மாதான் மறுபிறவி எடுக்கின்றது. ஆத்மாதான் சரீரம் எடுத்து பாகத்தை நடிக்கின்றது. தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று பாபா பல முறை புரிய வைக்கின்றார். இதில் மிகுந்த உழைப்பு வேண்டும். பாபா சொல்கிறாங்க, இப்பொழுது எல்லையில்லாத தந்தையை நீங்கள் நினைவு செய்யுங்கள். இந்த ஞானத்தை எல்லையில்லாத தந்தையை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. தனக்கே நன்மை செய்ய வேண்டும். நோயாளியிலிருந்து நோயற்றவராக ஆக வேண்டும். முழு உலகம் நோயாளிகளின் மருத்துவமனையாகும். தந்தை வந்து இந்த முழு உலகத்தை நோயற்றதாக ஆக்குகிறார். அப்படியின்றி இங்கேயே நோயற்றவராக ஆகிவிடுவீர்கள் என்பது இல்லை. நோயற்றவர்களாக இருப்பதே புதிய உலகத்தில் என்று தந்தை கூறுகிறார். சத்தியுகத்தில் சொர்க்கத்தில் தான் இருக்க முடியும். ஏன்னா இங்கே கணக்கு வழக்கு இருக்கு இல்லைங்க, அதை முடிச்சாகணுன்றார். பழைய உலகத்தில் நோயற்றவர்களாக இருக்க முடியாது. இந்த லக்ஷ்மி நாராயணர் நோயற்றவர்களாக, எவர் ஹெல்த்தியாக, அதாவது என்றும் ஆரோக்கியமானவர்களாக இருப்பார்கள். அங்கு ஆயுள் கூட நீண்டதாக இருக்கும். நோயாளிகள் விகாரியாக இருப்பார்கள். நிர்விகாரி நோயாளியாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் இருப்பதே சம்பூர்ண நிர்விகாரியாக. பாபா சொல்றாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் முதலில் நோயற்ற உலகத்தில் வருகிறீர்கள். நோயற்றவராக ஆவதே நினைவு யாத்திரை மூலமாக, நினைவின் மூலமாக நீங்கள் உங்களது ஸ்வீட் ஹோமிற்கு, அதாவது இனிமையான இல்லத்திற்கு சென்று விடுவீர்கள். இதுவும் ஒரு யாத்திரையாகும். தந்தை பரமாத்மாவிடம் செல்வதற்கான ஆத்மாவின் யாத்திரையாகும். இது ஸ்பிரிச்சுவல் யாத்திரையாகும். ஏன்னா இங்கே ஆத்மா பயணம் செய்து ஆகையால பாபா ஸ்பிரிச்சுவல் யாத்திரை அப்படின்றார். இந்த வார்த்தையை யாருமே புரிந்து கொள்ள முடியாது. நீங்களும் கூட வரிசை கிரமமாக புரிந்துள்ளீர்கள், ஆனால் மறந்து விடுகிறீர்கள். சுயம் யார் தாங்களும் ஆன்மீக யாத்திரையில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் புரிய வைக்க முடியும். சுயம் யாத்திரையில் இல்லை, மற்றவர்களுக்கு கூறுகிறார்கள் என்றால் அம்பு போல உள்ளத்தில் தைக்காது. சத்தியம் என்ற கூர்மை வேண்டும். குருமார்கள் கூட அந்த தந்தையைத்தான் நினைவு செய்கிறார்கள். கிறிஸ்து கூட தந்தையைத்தான் நினைவு செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவரை யாரும் அறியாமல் இருக்கிறார்கள். பாபா சொல்றாங்க, நானே வந்து தான் என்னுடைய அறிமுகத்தை கொடுக்குறேன். பாரதவாசிகளுக்கோ தந்தையை பற்றிய அறிமுகம் இல்லை என்றால் மற்றவர்களுக்கு எங்கிருந்து கிடைக்க முடியும்? பாபா சொல்றாங்க, உண்மையிலும் உண்மையான யோகத்தை நான் தான் கல்ப கல்பமாக ஒரே ஒரு முறை வந்து கற்பிக்கின்றேன். முக்கியமான விஷயம், தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். இதற்குத்தான் ஆன்மீக யோகம் என்று கூறப்படுகிறது. மற்ற அனைத்தும் ஸ்தூல யோகமாகும். பிரம்மத்துடன் யோகம் கொள்கிறார்கள். அது தந்தை அல்லவே, அதாவது அது அப்பா கிடையாது, அது பிரம்ம மகா தத்துவம், ஆத்மாக்கள் வசிப்பதற்கான இடம். எனவே சத்தியமானவர் ஒரே ஒரு தந்தையாவார். ஒரு தந்தையைத்தான் சத்தியம் என்று கூறப்படுகிறது. அவரே உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்கிறார். உண்மையான கண்டம் மற்றும் பொய்யான கண்டம். பாபா சொல்றாங்க, நீங்கள் உண்மையான கண்டத்தில் இருக்கும்போது அங்கு ராவண ராஜ்யமே இருக்காது.
அரைக்கல்பத்திற்கு பின்னால் ராவண ராஜ்யம் பொய்யான கண்டம் ஆரம்பமாகிறது. உண்மையான கண்டம் என்று முழுமையான சத்யுகத்தை தான் கூறுவார்கள். பிறகு முழுமையான கலியுக கடைசி வரையும் பொய்யான கண்டமாகும். இப்பொழுது நீங்கள் சங்கமத்தில் அமர்ந்துள்ளீர்கள். இங்கும் இல்லை அங்கும் இல்லை. நீங்கள் யாத்திரையில் சென்று கொண்டு இருக்கிறீர்கள். ஆத்மா பிரயாணம் செய்து கொண்டு இருக்கின்றது, ஷரீரம் அல்ல. தந்தை வந்து யாத்திரை செய்ய கற்பிக்கின்றார். இங்கிருந்து அங்கே செல்ல வேண்டும். உங்களுக்கு இதை கற்பிக்கின்றார். வீட்டுக்கு போன பிறகு ராஜ்யத்துக்கு வரணும். அவர்கள் பின் சந்திரன், நட்சத்திரங்கள் ஆகியவற்றின் பக்கம் செல்வதற்காக பிரயாணம் செய்கிறார்கள். அதில் எந்த நன்மையும் இல்லை என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பாபா சொல்றாங்க, அறிவியலின் மூலமாக அமைக்கப்படும் இந்த எல்லா பொருட்களும் வருங்காலத்தில் உங்களுக்குத்தான் உதவப் போகின்றது. இந்த நாடகம் அமைக்கப்பட்டுள்ளது. எல்லையில்லாத தந்தை வந்து கற்பிக்கின்றார். எனவே எவ்வளவு மதிப்பு வைக்க வேண்டும். இப்போ டீச்சர்னால் அந்த அளவுக்கு மதிப்பு, ரெஸ்பெக்ட், ரிகார்டு வைப்பாங்க இல்லையா அப்படின்னு கேட்குறார். அப்போ அவங்க சொல்கிற வழிப்படி நடக்கணுன்றார். அவங்க பாபா வந்து கட்டளை கொடுக்குறாரு. அப்போ அந்த கட்டளைப்படி நம்ம ஏற்று நடக்கணுன்றார். பாபா சொல்கிறாங்க, உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குவதற்கு உங்களுக்கு கற்பிக்கின்றார். இந்த லக்ஷ்மி நாராயணர் அதிபதி ஆவார்கள். பிரஜைகள் கூட அதிபதிதான். ஆனால் பதவிகளோ நிறைய இருக்கிறது அல்லவா? ஞானத்தினால் பதவியில் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. ஞானத்தில் கூட புத்திசாலித்தனம் வேண்டும். தூய்மை கூட அவசியம். பின் ஹெல்த் வெல்த், அதாவது ஆரோக்கியம் செல்வம் கூட வேண்டும். சொர்க்கத்தில் எல்லாமே இருக்கும் அல்லவா? தந்தை லட்சியம் நோக்கத்தை புரிய வைக்கின்றார். உலகத்தில் வேறு யாருடைய புத்தியிலும் இந்த லட்சியம் நோக்கம் இருக்காது. அதாவது நாம் இந்த லக்ஷ்மி நாராயணர் போல ஆக போகிறோம், அதுக்காக தான் இப்போ இந்த காட்லி யூனிவர்சிட்டியில் படிச்சுட்ருக்கோம் அப்படின்னு நீங்கள் கேட்டால் உடனே சொல்லுவீங்க. மற்ற யாரும் இந்த மாதிரி கூற முடியாதுன்றார் பாபா. முழு உலகத்தில் நமது ராஜாங்கம் இருக்கும். இதுவோ இப்பொழுது குடியரசு ராஜ்யமாகும். முதலில் இரட்டை கிரீடம் அணிந்தவர்களாக இருந்தார்கள். பிறகு ஒற்றை கிரீடம், தூய்மையினுடைய கிரீடம் இல்லை, ரத்தினம் அந்த ராஜ்ய கிரீடம் மட்டும்தான் இருந்தது. இப்போ அந்த கிரீடம் கூட இல்லைன்றாங்க பாபா. நான் உங்களை ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக இரட்டை கிரீடம் அணிந்தவர்களாக ஆக்குகின்றேன் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். அது குறுகிய காலத்திற்கானது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ராஜ்ய பதவிகள்லாம். ஆனால் பாபா கொடுக்கறது 21 பிறவிகளுக்கான விஷயம் அப்படின்றார். தூய்மையாவது தான் முக்கியமான விஷயமாகும். வந்து பதித்த நிலையிலிருந்து பாவனமாக ஆக்குங்கள் என்று அழைக்கவும் செய்கிறார்கள்.
அப்படியின்றி ராஜாவாக ஆக்குங்கள் என்று கூறுவது இல்லை. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடையது எல்லையில்லாத சந்நியாசமாகும். இந்த உலகத்திலிருந்தே நாம் நமது வீட்டிற்கு சென்று விடுவோம். பிறகு சொர்க்கத்தில் வருவோம். பாபா சொல்கிறாங்க, ஆத்மாவாகிய நான் வீட்டுக்கு போவேன், பிறகு மறுபிறவி, அதாவது புது உலகத்தில் தான் எடுப்பேன். அப்படின்னும் போது குழந்தைகளாகிய உங்களுக்கு நிலையான குஷி ஏன் இருக்கிறது இல்லை அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா மாயனுடைய எதிர்ப்பு நிறைய வருது, ஆகையால குஷி உங்களுக்கு குறைஞ்சு போயிடுதுன்றார். பாபா சொல்கிறாங்க, சுயம் பதித்த பாவனர் கூறுகின்றார், என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜன்ம ஜன்மாந்திரத்தின் பாவங்கள் சாம்பலாகி போய்விடும். நீங்கள் சுயதர்ஷ்ண சக்கரதாரியாக ஆகிறீர்கள். நாம் மீண்டும் நம்முடைய ராஜதானிக்கு சென்று விடுவோம். சொர்க்கத்தின் அதிபதியாகி விடுவீர்கள். கிறிஸ்துவர்கள் சொர்க்கத்தின் பொருளை புரியாமல் உள்ளார்கள். அவர்கள் முக்தி தாமத்தை ஹெவன் என்று கூறிவிடுகிறார்கள். ஹெவன்லி காட்ஃபாதர் ஒன்றும் சொர்க்கத்தில் இருக்கிறார் என்பது அல்ல. பாபா சாந்தி தாமத்தில் தான் இருக்கார். சொர்க்கத்தை படைக்கக்கூடிய இறை தந்தை சொர்க்கத்தில் இருக்காருன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் பாபா சாந்தி தாமத்தில் தான் இருக்காரு. நீங்கள் இப்பொழுது சொர்க்கம் செல்வதற்கான முயற்சி செய்கிறீர்கள். இதில் இந்த வித்தியாசத்தை கூற வேண்டும். காட்ஃபாதர் முக்தி தாமத்தில் இருப்பவர். ஹெவன் என்று புது உலகத்திற்கு கூறப்படுகிறது. அங்கோ கிறிஸ்தவர்கள் இருக்க மாட்டார்கள். ஏன்னா அவங்க துவாபர யுகத்துல தான் பின்னாடி வருவாங்க. தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறார். நீங்கள் எதை சாந்தி தாமம் என்று கூறுகிறீர்களோ அதை அவர்கள் ஹெவன் என்று நினைக்கிறார்கள். ஏன்னா சொர்க்கம்னா மேலே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு சொல்கிறாங்க. அது ஆத்மாக்கள் வசிக்கக்கூடிய நம்முடைய வீடு தான் மேலே இருக்குது. சொர்க்கம் இதே உலகம் தான் முன்னாடி இருந்தது, அது இப்போ மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு இது எல்லாமே புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படின்றார் பாபா. ஞானமோ மிகவும் சுலபமானது என்று தந்தை கூறுகிறார். இது தூய்மையாக ஆவதற்கான ஞானம், முக்தி ஜீவன் முக்தியில் செல்வதற்கான ஞானம். இதை தந்தைதான் அளிக்க முடியும். சத்யுகத்தில்தான் மோகத்தை வென்றவர்களாக இருப்பார்கள். அங்கு ஒரு உடலை விட்டு மற்றொன்றை எடுப்போம் என்பதை அறிந்திருப்பார்கள். அங்கு நினைவு செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. இங்கு துக்கம் இருக்கிறது. எனவே பகவானிடமிருந்து ஏதாவது கிடைக்க வேண்டும் என்று நினைவு செய்கிறார்கள். ஏன்னா துக்கத்தில் தான் கடவுளை எல்லாரும் நினைக்கிறாங்க, சுகத்தில் யாரும் நினைக்கிறது கிடையாது. அங்கோ எல்லாமே கிடைத்ததாகவே இருக்கும். நமது உத்தேசமாவது மனிதனை ஆஸ்திகனாக ஆக்குவது, தலைவனுடையதாக ஆக்குவது என்பதை நீங்கள் கூறலாம்.
சுகம், அமைதி, செல்வத்தின் ஆஸ்தி அளிப்பவர் தந்தையே ஆவார். இந்த லக்ஷ்மி நாராயணருக்கு எவ்வளவு நீண்ட ஆயுள் இருந்தது? முதன் முதலில் பாரதவாசிகளின் ஆயுள் மிகவுமே நீண்டதாக இருந்தது. 150 வருடம் வரைக்கும் அந்த ஆத்மா அந்த சரீரத்திலே இருப்பாங்க. அப்புறம் சுய விருப்பப்படி தான் அந்த உடலை விட்டு இன்னொரு புதிய சரீரத்துக்கு அந்த ஆத்மா போவாங்க. அதில் பாபா சொல்கிறாங்க, இப்போ குறுகியதாக ஆகியுள்ளது. ஆயுள் வந்து ரொம்ப அடிக்கடி அந்த ஆத்மா அந்த உடலை விட்டுட்டு அகால மரணம்லாம் ஏற்படுது இல்லைங்களா, அதை பற்றி சொல்கிறாங்க. இன்னொரு உடலுக்கு போகிறது. பாபா சொல்கிறாங்க, ஏன் குறுகியதாக ஆகியது என்பது யாருக்குமே தெரியாது. உங்களை பொறுத்தவரை புரிந்து கொள்வது மற்றும் புரிய வைப்பது மிகவும் சுலபமாக ஆகிவிட்டுள்ளது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், எப்படி தந்தை எப்பொழுதும் ஆத்ம அபிமானியாக இருக்கிறாரோ அவ்வாறே ஆத்ம அபிமானியாக இருப்பதற்கான முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். ஒரு தந்தையை மனதார அன்பு செய்தபடியே தந்தையுடன் கூட வீடு செல்ல வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், எல்லையில்லாத தந்தை மீது முழுமையாக மதிப்பு வைக்க வேண்டும். அதாவது தந்தையின் கட்டளைப்படி நடக்க வேண்டும். தந்தையின் முதலாவது கட்டளை, குழந்தைகளே நல்ல முறையில் படித்து தேர்ச்சி அடைந்து விடுங்கள் என்பதாகும். இந்த கட்டளையை ஏற்று நடக்க வேண்டும். பாபா வரதானம் தராங்க. சக்திசாலி சேவை மூலம் பலமற்றவருக்குள் பலத்தை நிரப்பக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுக. சக்திசாலியான சேவை மூலமாக பலமற்ற இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்குள்ள பலத்தை நிரப்பக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுக. விளக்கம்: உண்மையான சேவாதாரியின் வாஸ்தவமான விசேஷத்தன்மை பலமற்றவருக்குள் பலத்தை நிரப்புவதற்கு நிமித்தமாவதாகும். சேவையோ அனைவரும் செய்கின்றனர். ஆனால் வெற்றியில் வித்தியாசம் காணப்படுகிறது என்றால் அதற்கான காரணம் சேவையின் சாதனங்களில் சக்தி குறைவாக இருப்பதாகும். எப்படி வாளில் கூர்மை இல்லை என்றால் அந்த வாள் பயனற்று போகும், அதுபோல் சேவையின் சாதனங்களில் நினைவின் கூர்மை இல்லை என்றால் வெற்றி இல்லை. எனவே சக்திசாலி சேவாதாரி ஆகுங்கள்.
பலமற்றவருக்குள் பலத்தை நிரப்பி தகுதியுள்ள ஆத்மாக்களை வெளிக்கொண்டு வாருங்கள். அப்பொழுது உண்மையான சேவாதாரி என சொல்வார்கள். ஸ்லோகன்: ஒவ்வொரு பரஸ்திதியையும் அதாவது சூழ்நிலையையும் பறக்கும் கலைக்கான சாதனம் என புரிந்து கொண்டு சதா பறந்து கொண்டே இருங்கள். இன்றைய அவ்யக்த இஷாரா: அஷரீரியாவது சுலபம்தான். ஆனால் ஏதேனும் பிரச்சனை முன்னால் வரும் பொழுது, ஏதேனும் குழப்பத்தில் கொண்டு வரக்கூடிய பரிஸ்திதிகள் இருக்கும் பொழுது நினைத்ததும் அஷரீரி ஆகிவிட வேண்டும். இதற்காக நீண்ட கால பயிற்சி தேவை. யோசிப்பதும் செய்வதும் ஒரே நேரத்தில் நடைபெற வேண்டும். அப்பொழுது கடைசி பேப்பரில் பாஸ் ஆக முடியும். அச்சா, ஓம் சாந்தி.